நீங்க எல்லாரும் ஒரே குடும்பமா ஒற்றுமையா தீபாவளிய கொண்டாடுறதுக்கு சம்மதிச்சீங்க. அதுக்கு என் மனமார்ந்த நன்றி எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். இந்த காலத்துல இதெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு. கூட்டு குடும்பமா ஒன்னா இருக்கிறது எங்க காலத்துல எல்லாம் சாதாரண விஷயம். ஆனா இப்பெல்லாம் ஒரு குடும்பமா ஒன்னா சேர்ந்து இருக்கிறது பெரிய சாதனையால இருக்கு. அதுக்கு நான் தான் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து மறுபடியும் சேர்ந்து வாழணும்னு முடிவெடுத்தா நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மேல இவ்ளோ பாசமா இருக்கீங்க, அப்புறம் ஏன் பிரியணும்னு நினைக்கிறீங்க? தம்பி, நீ மட்டும் வந்து தமிழ் செல்விய காப்பாத்தாம இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னு சொல்லு. நீ அந்த பிள்ளை மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு இதுலயே தெரிஞ்சு போச்சுப்பா. அவனுக்கு இன்னும் அவ மேல பாசம் போகலமா. ஒன்னும் இல்ல சின்னம்மா, அப்பாவுக்கு அந்த எம்எல்ஏ போன் பண்ணிருக்காரு. அவங்க மகளுக்கும் நம்ம போஸுக்கும் சம்மந்தம் பேசணும்ல, அது விஷயமா நாளைக்கு வீட்டுக்கு வராராம். பிடிச்சிருந்தா நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்னு சொல்றாரு. அதனால போஸ நாளைக்கு காலையில ரெடியா இருக்க சொன்னாங்க. நான் வேணா உங்களுக்கு மருந்து தேய்ச்சி விடவா? இருங்க, நான் போய் எண்ணெய் எடுத்துட்டு வந்துடுறேன். ரொம்ப வலிக்குதே, கொஞ்சம் நீவி விடுறேன்.